குடிச்சிக்கிறானா தொடப்ப கட்ட.
போலீஸை கூப்பிட்றான்.
சென்னையை அடுத்த தாம்பரம் பேருந்து நிலையத்தில் தாயுடன் நடந்து சென்ற ஆலந்தூர் பகுதியைச் சேர்ந்த இளம் பெண்ணிடம் பட்ட பகலில் ஐம்பது வயது நபர் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த இளம்பெண் அந்த நபரை பிடித்து கன்னத்தில் பல முறை அறைந்து அங்கு பணியில் இருந்த போலீசாரிடம் ஒப்படைத்தார்.
போலீஸை கூப்பிட்றான்.
இது தொடர்பாக அப்பெண் போலீசில் புகார் அளித்த நிலையில் விசாரணையில் அந்த நபர் உளுந்தூர்பேட்டையைச் சேர்ந்த தங்கதுரை என்பதும் தாம்பரம் பகுதியில் சமையல் வேலை செய்வதும் தெரியவந்துள்ளது.
ரெண்டு மூணு நாளாக வீட்டுக்கு டென்ஷனு, அது ஏதோ
வீட்டு டென்ஷனா குடிச்சிட்டு கை வைப்பீங்க.
கடவுள்
அதான் குடிச்சிட்டீங்கன்னா கை வைப்பீங்க.
நான் செஞ்சு தப்பு.
ஆ, தப்பு தான்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட் இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.